ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உனக்கு என் அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க நம்ம மனுஷனா இருந்து நிறைய விஷயங்களை செய்யறோம். அதுல முக்கியமான ஒரு பாட்டு பாத்தீங்கன்னா, நமக்குன்னு ஒரு விஷயத்த, நமக்குன்னு ஒரு குழந்தைய, ஒரு நமக்கு பேர் சொல்றதுக்கு ஒரு சந்ததி வேணும், எனக்கு ஒரு அரவணைப்புக்கோ எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக பண்ணோம், நான் ஒரு சமூகத்துக்காகவோ இல்லைன்னா நான் வாழ்ற வாழ்க்கைக்காகவோ ஒரு அங்கீகாரத்துக்காகவோ அந்த குழந்தைன்னு ஒரு விஷயத்த நான் பெத்துக்கிறோம். அது எதுக்காக செய்யணும்? அது இல்லாம நம்மளால இந்த லைஃப சஸ்டெயின் பண்ணி மூவ் பண்ண முடியாதா? எனக்கே ஃபர்ஸ்ட் ஒண்ணும் தெரியல. இன்னும் நான் அது ஒரு விஷயத்தை நான் என் மூலியமா ஒரு விஷயத்த உருவாக்குறேன், அது எனக்கும் தெரியாது அதுக்கும் தெரியாது. அப்ப ஒரு விஷயத்த நான் கிரியேட் பண்ணிட்டே போறேன். இது எப்படி சரியா இருக்கும்?
இது ஒண்ணும் பண்ணாது, பெரிய காம்ப்ளிகேட்டை கொண்டு போய் விடும். அப்படிதான் விட்டுட்டு இருக்குங்க எல்லாருக்கும்.
அதான் இது ஒரு சரியான விஷயமே இல்லாத மாதிரி இருக்கு. தொடர்ந்து இப்படியேதான் போயிட்டு இருக்கு.
எதை சொல்றேன்னா, மனிதன் ஆக சிறந்த ஒரு படைப்பு தேகம். இப்ப இந்த படைப்பு தேவைன்னா தேவைதான். ஆனா இதுக்கு ஒரு அளவு இருக்குது. நம்ம அளவு மிஞ்சி போயிட்டா எது ரொம்ப முக்கியமோ ரொம்ப மூலமோ, இப்பதான் சொல்றேன், அமிர்தமும் அளவுக்கு மிஞ்சினா நஞ்சு. அதே போல நான் ஒரு ஆக சிறந்த ஒரு மனித பிறப்பு கூட அளவுக்கு மீறி போனதுனால நம்ம தரத்தை நம்ம இழந்துட்டோம். நம்ம யாருன்ற அறிவை நம்ம தொலைச்சிட்டோம். நம்ம அதனால நம்மளும் நார்மலா ஒரு அறிவு தெளிவில்லாம ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் வேலையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அது காரணம் என்னன்னா, ஆமா, அதுக்கு காரணம் என்ன, நம்மளோட பாப்புலேஷன்.
எனக்கான ஒரு அடையாளத்தை விட்டுட்டேன்.
நம்ம செய்யற நமக்குன்னு நம்ம ஆசைக்கோசம் நம்ம செய்யற ஒரு செயலு நம்ம குழந்தை பெற்றுக்கிறது. எனக்கு என் பேர் சொல்ல ஒருத்தன் வேணுமே, உண்மைதான், என் சங்கதி வளரணும், உண்மைதான், என்ன எதிரில அவன் பார்த்துப்பான், புரியுது நான் சொல்றது?
ஆமா
இந்த காரணம் அவங்க பண்றாங்க.
ஆமா
ஆனா இது பண்றதுனால அவங்க அவங்க தன்மை இழந்துடுறாங்க. பேரண்ட்ஸும் இப்போ உண்மையிலே அம்மாவும் அப்பாவும் அவங்களுக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு தேடல் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு புரிதல் இருக்குது. உண்மையிலே இருக்குது, இங்க யாருக்கு இல்லாம எல்லாம் கிடையாது, எல்லாருக்குள்ளும்.
இருக்குது. ஆனா ஒரு இறுக்கமான சூழ்நிலையும் இருக்கு.
ஆமா, இந்த எல்லாருக்குள்ளயும் ஏன்னா இந்த மனித தேகம் வந்து சும்மா நீ நினைக்கிற மாதிரி வெறும் வாழ்ந்து சங்கதி விருத்தி பண்ணிட்டு போறதுக்கு மட்டும் இந்த தேகம் கிடையாது. சொல்லுங்க, இப்போ ஒரு ஜீவராசி, ஒரு பறவையோ ஒரு ஜீவராசி இருக்குதுன்னா அது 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 வேலையை சரியா பாக்குது. இப்போ ஒரு பறவை இருக்குதுன்னா அது பிறந்தா அது எவ்வளவு நாளைக்குள்ள எவ்வளவு விதை எங்க விதைக்கணுமோ அதுக்கான என்ன செயல் செய்யுது. ஒரு மண்புழு இருந்தா அதுக்கான வேலையை அது பாக்குது, உண்மைதானே? ஒரு மீன் இருந்தா தண்ணியை சுத்தம் பண்றது எல்லாமே அது அது வேலையை சரியா பாக்குது.
ஆமாங்க,
இப்போ அந்த வேலையை சரியா பார்க்காத ஒரே ஆள் மனித தேகத்தை கொண்டு நம்ம தான்.
ஆக சிறந்தோன்னு சொல்றோம், நம்ம தான் செய்யறது இல்ல.
நம்ம என்ன பண்றோம்? ஆமா, நம்ம என்ன பண்றோம்? நம்ம வந்து வெறும் நம்மளை பெருக்கடித்துக்கோசம் நம்ம வரல. இந்த நிகழ்வே இல்லாம ஆக்கக்கூடிய ஒரு தகுதியும் தரமும் கொண்ட இந்த தேகத்தை கொண்டு அதை பண்ணணும். நம்ம அதை விடுத்து நம்ம ஒரு ஜீவராசி மாதிரி வாழ்றோம், உண்மைதானே?
உண்மைங்க.
ஒரு ஜீவராசி மாதிரி தான் வாழ்றோம். அந்த ஜீவராசி என்ன வந்து இறை தேடுது,
இப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த விஷயத்தால அதோட செயல்களை செய்யுது, நம்ம அது கூட செய்யறது இல்ல.
அதான் சொன்ன, அது அது கரெக்டா செய்யுதுன்ற அது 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 ஒரு விஷயத்தை உருவாக்குது. உருவாக்கி என்ன வந்து நமக்கு தேவையான வேலையை இப்ப அது ஒரு செயலா செய்யுது. இப்போ ஒரு பறவை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த பறவை பழத்தங்களை சாப்பிடுது, சாப்பிட்டு எங்கேயோ போய் எச்சம் போடுது, அதுல ஒரு மரம் முளைக்குது, உண்மைதானே?
உண்மைங்க.
அதை சாப்பிட்டதுக்கான ஒரு ரீப்ளான அது பண்ணிச்சு. இப்ப நீங்க என்ன பண்றீங்க? இப்ப நீங்களும் அதே வேலை தான் பாக்குறீங்க. ஆனா நீங்க பாக்குற வேலை என்ன நடக்குது? நீ வந்து இந்த ஒரு வேலைக்கோசம் மட்டும் வரல, இந்த இடத்த மாத்துறதுக்கோசமோ இங்க இருக்கிற சூழலை மாத்துறதுக்கோசம் மட்டும் வரல, இந்த இடமே இல்லாம ஆக்குறதுக்கும் இங்க எல்லாரும் நித்தியமான இன்பத்துல போகக்கூடிய ஒரு தகுதியை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான பிறப்பு இந்த மனித தேகம் தான். ஆனா இந்த தேகத்துக்கு நம்ம என்ன பண்ணோம், இந்த தேகத்தை அதிகமாக்குறமே தவிர்த்து, அதிகமான பாப்புலேஷன் உருவாக்குறமே தவிர்த்து, இந்த தேகத்துக்கான மூலமான ஒரு செயல் என்ன, இந்த தேகம் எதுக்கு கிடைச்சிக்குதுன்னு அந்த கேள்விக்கான பதில், இந்த நிகழ்வுல இங்க ஏன் இவ்வளவு கடினமான ஒரு சூழல் நடக்குது, இந்த சூழல் நடக்காம ஒரு சொல்யூஷன் நம்ம பண்ணணுமே, அந்த ஒரு செயலை செய்யறதுக்கான ஒரு தகுதி கொடுத்த இந்த தேகம்.
அந்த செயல் செய்யல.
இங்க வெறும் நம்ம வந்து சொல்ல நம்மள நம்ம அறியறதுக்கு கூட ரெண்டாவது தான். நம்ம அறியுதுன்றது ஒண்ணுமே இல்லை. அந்த செயலை நீங்க கருணையா நீங்க போயிட்டாலே இது தன்னைத்தானே புரிஞ்சிடும், இது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஆனா நீ அந்த தன்மையை நீ விட்டு அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. நம்ம இந்த உலகில் நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வு, இந்த உலகத்தில் நடக்கிற அனைத்து விதமான நிகழ்வுமே ஒரு ஸ்டாப் பண்ண முடியும், அனைத்துக்குமே நித்தியமான இன்பத்தை கொடுக்க முடியும், அனைவரும் இங்க நல்லா இருக்கணும்ன்ற ஒரு செயலை நம்மளால செய்ய முடியும், மூலமான ஒரு தன்மை நம்மளால கொடுக்க முடியும். அந்த தகுதி கொண்டதான் இந்த மனித தேகம். அதாவது மனிதனாக சிறந்தவன் சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஆனா நம்ம அந்த சிறந்ததை வந்து அளவுக்கு மீறி ஆக்குறதுனால இந்த சிறந்ததை பாத்துக்கிறதுக்கு அதுக்கு டைம் பத்தல. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இந்த சிறந்ததானது தன்னை அறியணும், அதை பண்ண முடியாத போச்சு. நீங்க அனைத்தையுமே அறிஞ்சு நீங்க அனைத்துக்குமே ஒரு புரிதலை கொடுக்கக்கூடிய தேகம் இது. தன்னை அறியறதுக்கான சூழ்நிலை அது இழந்துச்சு.
தன்னை இறுக்கப்படுத்திக்கிச்சு.
ஏன்னா நம்மள இருக்க பத்தி ரொம்ப எவ்வளவுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் முக்கியமான அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து மாட்டிக்கணும். அதுல முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்தீங்கன்னா மேரேஜ். அந்த மேரேஜ் கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒரு ஆண் பெண் சேர்க்கைன்றது ஒரு அறிவு தெளிவுக்கோசம் தேவை. ஆனா நீங்க குழந்தைங்க பத்தியில இப்ப அந்த குழந்தைன்னு வரும்போது என்ன ஆயிடுதுன்னா அது பாப்புலேஷன் அதிகமாகுது. நீங்க பாப்புலேஷன் அதிகம் பார்த்தீங்கன்னா இப்ப உங்ககிட்ட ஒரு குழந்தை உருவாச்சுன்னா அதுக்கான செல்வத்தை அதிகமாக்கணும். உண்மைதானே? அந்த குழந்தைக்கு ஒரு உடல் உபாத்தோட நம்மளால தாங்க முடியாது. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
இப்போ நீங்களே பாருங்க, இப்ப நம்ம உடம்புல வலிச்சா நம்மளுக்கு வலிக்கும்.
ஆமா,
அது வந்து ஒரே விஷயம். ஏன்னா நம்ம அப்ப நம்ம வலிக்காத ஒரு அடிப்படாத ஒரு கொஞ்சம் சரியான இடத்துல போயிட முடியும், பண்ண முடியும். ஆனா இதே ஒரு விஷயம் நம்ம குழந்தை அப்படி பண்ணுமானா பண்ணாது. அது நீ எங்கன்னா போவோம், விழுவோம், ஏதோ ஒண்ணு பண்ணும். அதுக்கு எதனால இங்க பதறும். அப்ப என்ன பண்ணு பாருங்க, உன்னோட ரிஸ்ட்ரிக்ஷனை மறக்க வச்சு அந்த குழந்தை மேல மொத்த கவனத்தை செலுத்த வச்சிருவாங்க.
நான்ற விஷயத்தை மறந்து அதுக்கு மேலதான்.
ஆமா, இங்க எல்லாருமே நீங்க ஒரு பேரண்ட்ஸ் ஆனவங்க எல்லாருமே இதனாலதான் அவங்க தன்னைத்தானே மறந்து போறாங்க. ஏன்னா அந்த குழந்தைன்றது இப்ப சின்னதுல வரும்போது அது இஷ்டத்துக்கு விளையாடும், அது எல்லா இதுவுமே பண்ணும். காரணம் என்ன, அதுக்கு எதுவுமே தெரியாது. நான் கீழே விழுந்துருவேன், நான் பொருளை மேல போட்டுப்பேன், எதுவுமே தெரியாது. அது பாட்டுன்னு விளையாண்டு எல்லாமே பண்ணும். அது ஏன் பண்ணுது? அது நார்மலா இருக்குது, எந்த ஒரு அறிவுமே அதுக்குள்ள கிடையாது. கடகன்னு ஓடும், கடகன்னு ஓடும், கடை எல்லாமே பண்ணும். ஆனா உங்க எண்ணம் ஃபுல்லா அந்த குழந்தை மேலேயே ஓடும்.
ஆமா, அதை பாத்துக்கணும், பத்திரமா வச்சுக்கணும்.
ஆமா, அதை பாத்துக்கணும், அதை பண்ணணும், அதை பார்த்துக்கணும். இப்ப இது பண்றது முதல்ல ஆரம்பிக்கும் போது என்னன்னா, இது தேவை இருந்தது, இந்த மனித தேகம் அவசியமா இருந்தது. அதனால நீங்க அந்த பாப்புலேஷனை உருவாக்குறதுக்கோசம் நீங்க கல்யாணம் பண்ணுங்க, குழந்தை பெற்றுங்க, அப்பதான் இந்த சங்கதி விருத்தி ஆகும். இந்த ஒரு அறிவு வந்து உன்னையே மாற்றம் பண்ணிக்கும், இங்க கூட சுத்திக்கிறது மாற்றம் பண்ணுறதுக்கோசம் இந்த இயற்கை உருவாக்கணும் ஒரு ஆக சிறந்த பிறப்பு. இப்ப இந்த பிறப்பு வந்து அதிகமாய் அதிகமாய் ஒரு கட்டத்துக்கு மேல ஆச்சு, இதுவே இதுக்கு வினையா மாறி போச்சு. இப்ப நீங்களே பாருங்க, மனிதன் மனிதனுக்கே ஆப்போசிட்டா நிக்கிறான்.
ஆப்போசிட் ஆயிட்டாங்க.
காரணம் என்ன? அதிகமான பாப்புலேஷன், எல்லாருக்குள்ளயும் ஆசை அதிகமாயிடுச்சு, எல்லாருக்குள்ளயும் அளவுக்கு மீறி துன்பங்கள் வந்தாச்சு, எல்லாருக்கும் தேவைகள் அதிகமாயிடுச்சு. இப்ப தேவை எனக்கு தேவை இருக்குதுன்னு அவன் நிக்கிறான், இந்த பக்கம் ஒருத்தன் எனக்கு தேவை நிக்கிறான். இப்ப என்னாச்சு, இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தாச்சு. அப்ப இந்த பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை காரணம் என்ன? நம்மளோட பாப்புலேஷன் அதிகமானதுனால நீ எதுக்கோசம் வந்து அந்த செயலை ஸ்டாப் பண்ணியாச்சு, அதுக்குள்ள போறதுக்கான சோர்ஸே கிடையாது.
ஏன்னா இருக்குமான சுச்சுவேஷன் போயிடுச்சு.
ஆமா, நீ ரொம்ப இருக்கிறதுல அவ்வளவு இருக்கத்துல போயாச்சு. நீங்க இவ்வளவு இருக்கும் வந்தும் இவ்வளவு ஒரு நம்மளுக்கு இவ்வளவு டைட்டா இருக்கிற இவ்வளவு இப்ப நீங்களே பாருங்க, ஒருத்தர் பாம்பு போடுறான், மனுஷன மனுஷனு எல்லாமே முக்கியமா மனிதனை பார்த்தா மனிதன் போய் போடுறான். இவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலை காரணம் என்ன?
உண்மைங்க.
இப்ப கூட பாருங்க, இல்லாத கூட்டம் கூட ஒரு கல்யாணம் பண்ணி உட்கார்ந்து இவன் நினைக்கிறான். இந்த நினைப்பு என்ன பண்ணுது, அவனை வாழ வைக்கிறது, அவனை வாழ வைக்கிறது, அவனை ரொம்ப ரிஸ்ட்ரிக்ஷன், ரொம்ப கஷ்டத்துல எல்லாரையும் கேட்கறேன், எல்லாரும் சொல்றான் முடியலங்கய்யா, வேற வழி இல்லைங்கய்யா. இது வந்து நம்ம எல்லாரும் பேசணும், இப்படி எல்லாரும் பேசலாமா, நம்ம குழந்தை பெற்று விடாது. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்க கேட்கறவங்க எல்லாருக்கும் தெரியும் இது கஷ்டம்னு, இது பண்ணாம இருந்தா நல்லா இருக்குமேன்றது கூட தெரியும்.
ஆமா,
ஆனா இருக்கிறவங்களுக்கு இது ஏன்டா இவ்வளவு கஷ்டமா இருக்குதுன்னு தோணுது, இல்லாதவங்களுக்கு ஏன் இல்லையே, நான் தேடி எப்படியாவது டெஸ்ட் பேபி ஏதோ ஒன்று பண்ணிடணும்னு ஒருத்தமா ஓடுறான். ஒரே விஷயம் என்ன, இங்க யாருக்கும் தெளிவான புரிதல் இல்லை. அதை யாரும் எக்ஸ்பிளைனும் பண்ணி வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இங்க எல்லாரும் வியாபாரமாகவும் எல்லாருமே வாழ்க்கையை வாழ்ந்துன்றதுக்கோசம் நாலு பேர் பார்த்து நம்ம எதனா சொல்லுவான்ற ஒரு காரணத்துக்கோசம் தான் இந்த செயலை செய்யறாங்க.
கண்டிப்பா.
குழந்தை கூட அதுக்கு பெத்துக்கிறது தான்.
ஆமா,
இங்க யாருமே ஆசைப்பட்டு கூட அதை பண்ணல. நாலு பேர் பேச்சு கேட்பான், நாலு பேர் சும்மா இருக்க மாட்டான். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா அவன் இல்லாத கொஸ்டின் கேட்பான்.
குழந்தை இல்லையா, இது பண்ணலையா,
இதுக்கோசம் நடக்குதே தவிர்த்து இந்த செயல்னால ஒரு பெரிய மாற்றம் வந்துச்சு. இப்ப நான் ஒரு குழந்தை பெத்தம்பா, அந்த குழந்தைய வளர்த்தம்பா, அப்ப அந்த குழந்தை வந்து என்ன செம்மையா பாத்துக்கிச்சு, அது ரொம்ப அறிவாச்சு, நாலு பேர் செம்மையா பாத்துக்கிச்சுன்னு சொல்ற அளவுக்கு சூழல் ரொம்ப குறைவு.
ரொம்ப ரொம்ப குறைங்க.
காரணம் அதுக்கான வாய்ப்பு இல்லை, அதுக்கான சூழல் இல்லை இந்த இடத்துல. இதே நீ முன்னாடி சொன்னீங்கன்னா அது எல்லாமே நடந்தது. இன்னைக்கு அந்த நடக்காம இருக்கிறதுக்கான வேலையை தான் பாக்குது.
அது இப்ப இல்ல,
இப்ப அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இல்லாம இருக்கிற வேலையை அதிகமானதுனால நம்மள சரிப்படுத்தி முடியல. அப்ப நீ எப்படி இதெல்லாம் ஒரு ஒரு புதிதான விஷயத்தையோ ஒரு அறிவையோ ஒரு அனுபவத்தையோ ஒரு அன்பையோ நீ எப்படி வளர்த்துப்ப? அப்ப நீ எந்த அளவுக்கு உன்னை நீ ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ள கொண்டு போகாம இருக்கிற, நீ எப்ப நீ ஃப்ரீ அப் ஆவறியோ, எப்ப நீ நிதானம் ஆவறியோ, அப்பதான் நீ யாருன்ற ஒரு கேள்வி உன்னால கேட்க.
ஃப்ரீயப்பா இருக்குமோ அதான் நம்ம சொல்லிக்கணும்.
நான் யாருங்க, எதுக்கு நான் இப்போ என்னத்துக்கு நான் மனுஷன் வந்து தெரியலையே, ஒரு கொஸ்டின் எழுப்ப முடியும். உண்மைதாங்க.
தொடர்ந்து ஒரு ஓட்டத்துக்குள்ளேயே இருந்தா நம்ம எப்படி
ஆமா, இல்லைன்னா நீ இதை ஓடி இதே சரியா நீ எல்லாரும் கேட்கறேன். நான் நிறைய நான் எல்லார்ட்டையும் நான் பேசுவேன், நிறைய நான் எங்கெங்க போறேன், என்ன பண்றேன், எல்லார்ட்டையும் அவங்களோட எல்லா லைஃப்பை பத்தி எல்லாத்தையும் கேட்பேன். எல்லாரும் சொல்ற ஒரு கொஸ்டின் தான். ஆனா எல்லாரும் அதான் செய்யறான், சொல்லவும் செய்யறான், அதையும் அவன் குடும்பத்துல அவனும் செய்யறான்.
சொல்லிட்டு சொல்லிட்டு அதே தான் செய்யறோம்.
கேட்டா ஒரே விஷயம் தான், பழகிச்சு ஒண்ணு. ரெண்டாவது நம்ம சுத்தி இருக்கிற நாலு பேர் சொல்றாங்க அந்த காரணம் நான் என்ன பண்றதுங்க. ரெண்டாவது இதுல வெறுப்பா இருக்கும் போல, ஏன்னா வெறுப்பா இருக்கும், அது வெறுப்பா இருக்கும். ஏன்னா ஒண்ணு இதுல இருக்கணும், இல்லைன்னா நீ இந்த கருணைன்ற ஒரு அன்புன்ற வழிக்குள்ள வரணும்.
ஆமா,
ஆனா நீ இதுக்குள்ள வந்துட்டேன்னா இதுலயே வெறுப்பு எல்லாமே வரும். ஆனா கொஞ்சம் காலங்கள் ஆயிடுச்சுன்னா தான் உனக்கு அந்த அறிவு வரும்போது ஆஹா இது நல்லா இருக்கு அன்னைக்கு தான் புரிஞ்சுக்க முடியும். நீ அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டா கஷ்டம்.
உண்மைங்க.
ஏன்னா இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப சொன்ன தெரியும், போனப்ப நல்லா இருக்கும், கல்யாணம் இதுல எப்படின்னா பழகி போயிடுச்சு. அது நல்லா இருக்குதோ நல்லா இல்லைன்னு தெரியல எனக்கு. ஆனா எல்லாரும் கேட்டா நல்லா இருக்கும் சூப்பரா சொல்லி சொல்லியே பண்ண வச்சு பண்ணதுக்கு அப்புறம் சொல்றான் நல்லா இல்லைன்னு.
இது ஒரு வேற பழக்கத்துல இல்லாம ஒரு விஷயம் புதுசா திணிக்கிறோம்னா அது வேற மாதிரி இருக்கும்.
ஆமா, இப்பதான் சொல்றேன், இப்ப இது புதுசாகிறதுனால இது சரியில்லைப்பா, இது என்னப்பா கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றான். அதே பழக்கமாகிற விஷயம் எவ்வளவு கஷ்டமா தான் ஏத்துப்பான். இங்க அப்பெல்லாம் அப்படிதான் பண்றாங்க.
ஆமா, ஏன்னா அதை செஞ்சு பழக்கிட்டேன்,
சார், இப்ப நீ மேரேஜ் பண்ணிக்கிற, குழந்தை பெற்றுக்கிற, அந்த குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னென்ன நடக்குது, எவ்வளவு காசு தேவைப்படுது, என்ன பண்ணணும் எல்லாமே தெரியுது. ஆனா முன்னாடி தெரியாது. ஆனா முன்னாடி நிறைய பேர் சொல்லுவான், ஆனா யாரும் கேட்க மாட்டோம். காரணம் என்ன சொல்லுவான், நான் பார்த்தா தானேங்க தெரியுமா, நீ பட்டதுனால தான் ஒருத்தர் சொல்றான், நான் பட்டு தான் தெரியும், பட்டதை தெரிஞ்சுக்க முடியாது, பட்டதை படதான் முடியும், ஒண்ணும் பண்ண முடியாது.
படதான் முடியும், ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்போ நம்மளுக்கு தான் சொல்ல, நம்ம குழந்தைய பெற்று நம்ம அவஸ்தைப்படுற அவஸ்தையை முதல்ல பாருங்க. இப்ப அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு ஒரு சிறிய துடிப்பு வந்தா போதும், அப்பா அம்மா இங்க பதறுவான்.
இது என்ன காரணம் தெரியுமா? நீங்க நார்மலா இருக்கும்போது நீங்க கருணையாவும் அன்பாவும் ஒருமையில இருந்திருந்தீங்கன்னா இந்த அறிவுலாம் வந்திருக்கும். நம்ம கல்யாணம் பண்ணலாமா, நம்ம குழந்தை பெற்றுக்கலாமா, உண்மையிலே சொல்றேன், இது வரும், இது வராமலாம் இருக்காது.
ஆமா,
ஏன்னா நீ எல்லாரும் பத்தி ஒரு சிந்தனை வரும் உன்கிட்ட, எல்லாத்த பத்தி யோசனை. நீ ஒரே விஷயம் பண்ண, நீ சிந்திக்க ஆரம்பிச்சிருப்ப. உண்மையிலே நீ ஈஸியா சிந்திக்க முடியும். நீ வலைத்தளத்தை எடுத்து பாத்தீங்கன்னா போதும், எங்க எவ்வளவு துன்பம் நடக்குது, எவ்வளவு வலிக்குது, என்ன இருக்குது, இங்க ஒரு சரியான காய்கறி இல்ல, ஒருப்பட்ட நோய் வருது, எவ்வளவு துன்பம் வருது, எல்லாத்தையும் நம்ம பார்த்தே வரோம். பார்த்துட்டும் திருப்பி அதே சேரும் பாரு. எவ்வளவு தைரியம், எவ்வளவு தன்னம்பிக்கை பாரு நம்ம கிட்ட. ஆனா நீ செய்யறதுனால இவ்வளவு தைரியமா தன்னம்பிக்கை செய்யறதுனால நீ துன்பத்தோட போறது இவ்வளவு தைரியமா ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கிறத தவிர்த்து ஒரு இன்பத்துக்குள்ளேயோ ஒரு புரிதலுக்குள்ளேயோ ஒரு நாலு பேருக்கு ஒரு சரியான மாற்றத்தை கொடுக்கறதுக்குள்ளேயோ ஒரு சரியான ஒரு நிகழ்வை மாற்றத்துக்குள்ளேயே நீ போக மாட்டே.
திரும்ப திரும்ப செஞ்சு
நீ மாட்டிக்கிறதுக்குள்ள போற, நீ துன்பப்படுறதுக்குள்ள போற, நீ வேதனை போறதுக்குள்ள போற. ஏன் அதுக்குள்ள போற? அதுக்குள்ள போனா அதான் வரும்னு உனக்கு தெரியும். ஏன் அதை போய் படுறீங்க? என்ன காரணம்?
ஆனாலும் அதுக்குள்ளேயே போயிட்டு இருக்கும் பழக்கங்கிறதுக்காக.
நம்ம அதுக்குள்ளதான் போறோம். இப்ப நீங்க குழந்தை பெத்துக்கிறீங்க, இப்ப அந்த குழந்தை பெற்றா அந்த குழந்தைக்கு ஒரு சின்ன துடிப்புனா தாங்க முடியாது. உங்க பாருங்க, மொத்த பதட்டமும் அதுக்கு தான் போகுது. சேர்த்து வச்ச செல்வமும் அதுக்கு போகுது. அதுக்கு எதனா ஒரு வழி வந்தா மொத்தமும் உன்னோட நினைவு மொத்தமும் நீ இழந்து போய், ஆமா, அதுக்கோசம் செலவு பண்ற.
மொத்த வாழ்க்கையுமே அதுக்குள்ளதான் வச்சிருப்பாங்க.
நீ செலவு பண்ணிட்டு இறுதியில அது ஒண்ணு பாதுகாக்குதான்னா அதுக்கும் சிரமம் தான். ஏன்னா அதுக்கான சூழல் இல்லை, நம்ம அதை திட்டி பிரயோஜனம் இல்லை. உண்மைதானே? அந்த சூழல் ஏன்னா அதிகமான பாப்புலேஷன், அதிகமான கூட்டம் வச்சிருந்தாச்சு, காசு தேவைப்படுது, அதுக்கு குடும்பம்.
உண்மைதாங்க.
இப்ப நீ என்ன பண்ணி அதே போல அதுக்கு பண்ணும் போதும். இப்ப அது பண்ணும்போது என்ன பண்ணுவோம், எப்ப எனக்கு தேவை இருக்குது, என்ன பண்றது, சரி அவங்கள சொல்றது பரவாயில்ல போப்பா.
ஆமா,
நான் நிறைய பேரை பார்த்தேன், அவங்க அம்மாவே நீ பரவாயில்லப்பா, நீ மனைவி கூட போப்பா, குழந்தைய பாருப்பா. நான் என்ன பண்ணி, நான் நிறைய பேர் ரோட்ல போறவங்களா நான் கேட்கறேன், அவங்க எல்லாம் இந்த வார்த்தை சொல்றாங்க, நீங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பேர்த்து வாழ்ந்தவங்க தான். அதை பார்க்கும்போது தாங்க முடியல, என்னடா நடக்குது இங்க, திருப்பி திருப்பி இதே செய்றீங்களே, நீங்களே வர அதே செய்றீங்களே. ஏன்னா ஒரே யாருக்கும் தெரியல, ஒரு காரணம் தெரியல, பழகி போச்சு. ரெண்டாவது இங்க சொசைட்டி சூழல் இப்படிதான் இருக்குது. இதை மாத்தணும்னா அவ்வளவு சாமானியம் கிடையாது. ஆனா நம்ம எல்லாரும் கருணையா அன்பா ஒருமையா நான் இருப்பேன், இதுதான் என் வாழ்க்கையோட அச்சீவ்மெண்ட், இதுதான்ப்பா என் கோலு அப்படின்ற எண்ணம் நமக்குள்ள வந்துச்சுன்னா உண்மையில நம்மள செம்ம அறிவு வரும். அந்த அறிவு ஒண்ணும் பண்ணாது, உன்னை செம்ம சந்தோஷமா வச்சுக்கும். நான் சொல்றதெல்லாம் உன்னை சந்தோஷமாக்கிறதுக்கு தான், உன்னை அறிவாக்கிறதுக்கு தான்.
கண்டிப்பா
உன்னை அனைவருக்குமே உன்னை ஒரு மருந்தா மாத்திக்கலாம், அனைவருக்குமே நீ மருந்து கொடுக்கலாம். உண்மையிலே அனைவருக்குமே ஒரு அன்பை வெளிப்படுத்தலாம், அனைவருக்கும் நீ இப்படிதான் இருக்கணும்ப்பா அப்படின்னு உன்னால சொல்லிக் கொடுக்க முடியும்.
உண்மைங்கய்யா. இந்த மாதிரி விஷயத்த ஃபாலோ பண்ண கண்டிப்பா
நீ அதை விட்டுட்டு ஐயா என்னால இருக்க முடியலையா, என்னால பண்ண முடியலையா, நானா இந்த மாதிரி இப்படி நினைக்கிறதுக்கு நீ போகக்கூடாது. அப்படிதான் போறீங்க எல்லாரும். நீங்க இதை உருவாக்குனீங்கன்னா அது ஒரு வேதனை துன்பம் தான் எல்லாருக்கும் தெரியும். இப்ப அந்த உண்மை அந்த குழந்தை வளர்ந்து நீ நினைக்கிற மாதிரி நடக்குமான்றது கேள்விக்குறிதான்.
கேள்விக்குறிதான்.
என்ன நடக்கணும் யாருக்கும் தெரியாது. இவ்வளவு நம்பிக்கையா போய் அதை பண்றோமே, அதை பண்ணி அதுக்கு முக்கியமா நீ செல்வத்தை கொடுத்தாகணும், அதுக்கு சரியான அறிவு கொடுத்தாகணும், அதுக்கு சரியான ஆரோக்கியத்தை கொடுத்தாகணும். அதெல்லாம் இருக்குதான்னா இல்லை. இது இல்லைன்னு தெரிஞ்சு நம்ம அதை செய்யணும். முக்கியமா குழந்தையை ஈன்று எடுக்கக்கூடாது இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு. இது ஈன்று எடுத்தீங்கன்னா அந்த ஈன்றதுனால அதீதமான துன்பம் உங்களுக்கு வருது, அந்த துன்பம் அந்த குழந்தைக்கும் வருது, ரெண்டு பேருக்குமே துன்பம் வருது.
அந்த குழந்தைக்கும் போய் சேரும்.
இந்த துன்பம் அடையிறதுக்கோசம் நம்ம இங்க வரலடா, இன்பமா இருக்கிறதுக்கோசம் வந்திருக்கோம். நீ வந்துட்ட, வந்த இந்த இடத்துல பாக்குற, ஆஹா இந்த இடம் எப்படி இருக்குது நல்லா பார்த்துட்ட, இதுக்கப்புறம் இங்க ஒண்ணும் புதுசா உருவாக்க கூடாது. அது நம்ம உருவாக்கி நம்ம அவசரப்படக்கூடாதா எப்பா? ஏன்னா இப்ப நீ உருவாக்குனா அந்த வழி மொத்தம் ஒண்ணுதான்.
ஆமா,
நீ யாரு எதை செஞ்சுக்கிறோ அதான் சொல்றாங்க தெரியுமா, நன்மையும் தீமையும் பிற தர வராது.
பிறத்தர வாரார்.
இதுதான் அதோட உண்மையான அர்த்தம். நீ என்ன செஞ்சு அதுக்கான விலை வெளியே தான் அனுபவிப்ப.
அது எதை செஞ்சாலும் சரி. ஆனா இன்னைக்கு இருக்கிற குழந்தைக்கு இன்னைக்கு இருக்கிற சொல்றது, நீ ஒரு குழந்தைய செஞ்சேன்னா அந்த குழந்தையால இது துன்பம் மிக அதிகமாகுதுன்றது நீங்க இங்க சொசைட்டில நடக்கிறது, இந்த உலகத்துல நடக்கிற நிகழ்ச்சி பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்க இன்னைக்கு பாப்புலேஷன் அதிகமாயாச்சு, ஊருப்பட்ட நோய் வந்தாச்சு, ஊருப்பட்ட துன்பம் வந்தாச்சு. இங்க சரியான காத்து இல்ல, தண்ணி இல்ல. தண்ணியை காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறோம். தயவு செய்து நம்ம கொஞ்சம் நல்லா நோட் பண்ணணும். இன்னும் கொஞ்ச நாள் அங்கங்க பார்த்தா பேக் காத்த போய் இது பண்றதுக்கு பேக் எல்லாம் போட்டு சுத்தி நான் பார்த்தது எதுக்கு ஒண்ணும் புரியல, பக்குன்னு ஆகுது. கேட்டா இதையும் பழக்கன்ற போல, இதையும் கேட்டா இப்படிதான் போயிட்டு இருப்பான் பொழுது.
இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு 10-15 வருஷம் முன்னாடி தண்ணி இந்த மாதிரி கிடையாது. ஆனா இன்னைக்கு இதுதான் அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
அதான் இப்ப நீங்க சொல்றது பாருங்க, ஒரு துன்பத்தை ஆக்கி அந்த துன்பத்தை ஏத்துக்கிட்டு அதை அப்படிதான் சஸ்டைன் பண்றீங்க. கேட்டா இதை சரின்னு வேற சொல்றோம். ஏன்னா இது ஏன் நான் சரி, இதுக்கான சொல்யூஷன் சொல்ல வேண்டிய வேலை நம்ம கிட்ட தான் இருக்குது.
இதுக்கான சொல்யூஷன் சொன்னா அதை சஸ்டைன் பண்ண மாட்டோம்.
ஏன்னா நம்ம தான் துன்பத்தை அனுபவிக்கிறோம். நம்மளே சொல்யூஷன் சொல்லாம நம்மளே சரின்னு போனா அப்ப உனக்கு மேல இருக்கிற அவன் என்ன பண்ணுவான், இவனே சரின்றான் சரி அப்படின்ட்டு அவன் போறான். இப்ப இது யாருக்கு கஷ்டம்? நம்ம கஷ்டம். நம்ம கஷ்டம் நம்மளோட பண்ண போறோம். நம்ம குழந்தை வரணும், அந்த குழந்தை கஷ்டமாச்சே. சார் உன் கஷ்டம் உனக்கு இருந்தா பிரச்சனை இல்லை, உன் குழந்தைக்கு அந்த கஷ்டத்தை வர அளவுக்கு சொல்ல நம்ம உருவாக்க கூடாது. ஏன்னா குழந்தைன்றது நீ உருவாக்குறது, நீ உருவாகி அதுக்கப்புறம் அது வெளியே வந்து அது துன்பத்தை ஆரம்பிக்க போதுன்னு உனக்கு தெரியும். ஏன்னா இந்த இடம் என்ன, இந்த இடம் எப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். தெரிஞ்சுட்டு நம்ம செயலை செய்யக்கூடாது. திருமணம் பண்ணி வாழலாம், அன்பா வாழணும், கருணையா இருக்கணும். நான் கருணையை வளர்த்துக்கணும், பிறர் வழி என் வழியை நான் உணர போறேன். நீங்க வேணுமா ஒரு குழந்தைய தத்து எடுத்து வாழ, நல்லா இருக்கும். ஏன்னா அது உயிர் ஒன்று வந்துச்சு, அந்த உயிருக்கு நம்மளால சேர்ந்த ஒரு நன்மையை பண்ணி அது சரியான அறிவையும் அனுபவத்தையும் அதுக்கு ஒரு கருணையும் தயவையும் கொடுத்து அதை வளர்த்து ஆளாக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் வரும்.
உண்மைங்கய்யா.
இப்ப நான் அதை கூட பேசுறேன். இப்ப இதை வந்து எல்லாரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு கருத்து சொல்லலாம். ஆனா உண்மையான கருத்துன்றது இதுதான். இது நீங்க கல்யாணம் பண்ணவங்களுக்கும் தெரியும், குழந்தை பெற்றவங்களுக்கும் தெரியும், இனிமே பண்ண போறவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் சொல்றது சரிதான். ஆனா அதை கையாள முடியுமான்றது கஷ்டம் தான். ஆனா நம்ம எல்லாரும் கருணையா இருக்கணும், அன்பா இருக்கணும், பிற வழியை என் வழியா என்னணுன்ற எண்ணத்தை வர வைக்கிறதுக்கு சூழ்நிலை நீங்க போனீங்கன்னா உங்களால எந்த ஒரு செயலை நிறுத்தினா கூட உங்களால ஈஸியா சஸ்டைன் பண்ண முடியும். அது ஒரு பெரிய துன்பத்தை கொடுக்காது. ஏன்னா நீ எது பண்ணா ஒரு துன்பத்தை கொடுக்க தான் போகுது, அது உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த துன்பம் கொடுக்கக்கூடிய செயலை செய்ய மாட்டேன், நான் இந்த செயலை செய்வேன்னு செய்யுங்க. இந்த செஞ்சுனே போகும்போது ஒரு பெரிய அனுபவமும் பெரிய மாற்றம் வரும். எது வருதோ இல்லையோ உங்ககிட்ட ஒரு பெரிய நிம்மதி இருக்கும். நான் சரியா நான் வாழ்ந்தன்ற ஒரு எண்ணம் இருக்கும். நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த உலகத்துக்கு நான் சரியான விஷயத்த நான் கொடுத்துட்டு போயிருக்கிறேன், என்னால என்ன முடியுமோ நான் செஞ்சுட்டு போயிடுவேன். ஆனா நீங்க என் பேர் சொல்றதுக்கு ஒண்ணு, என்னோட சொத்தை பாத்துக்கிறதுக்கு ஒண்ணு, எனக்கு நாளைக்கு என்னை காப்பாத்தணும் ஒண்ணு, நீங்க அப்படி பண்றதுனால இந்த கூட்டம் அதிகமாகும். அந்த அந்த குழந்தைக்கு வலி வரும், உங்களுக்கு அந்த வலி வரும். ரெண்டு பேரும் வலி ரெண்டு பேரும் தாங்க முடியாது. இது ஒரு பெரிய துன்பத்துக்குள்ள போய் நிற்கும். இந்த துன்பம் நீங்கணும்னா நம்ம முதல்ல அறிவாகணும், நம்ம அன்பாகணும், நம்ம கருணையாகணும், நம்ம ஒருமை குணத்தை வளர்த்தணும். நம்ம எல்லாருக்கும் ஒரு கோல் வச்சுக்கணும். அந்த கோல்ன்றது நான் இங்க வந்துக்கிறது தன்னை தான் அறிவு தோஷம் வந்துக்கிறேன், அதுக்கு தான் தேகம் வச்சுக்குது. மற்றபடி நாலு பேர் மாதிரி நான் ஜாலியா வாழ்றதுக்கு இந்த தேகம் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அறியாமையில வாழ்றாங்க. நம்ம தப்பு சொல்றோம். ஏன்னா அறியாமையில வாழ்ந்தாலும் இது அறிஞ்சு வாழ்ந்தாலும் இப்ப அந்த அறியாமையில வாழ்றதுனால அவங்க வந்து துன்பத்துல இருக்கிறாங்க. நம்ம அறிஞ்சு வாழ்ந்தோம்னா அவங்களோட அந்த அறியாமையில வாழ்ற துன்பத்தை நம்மளால நீக்க முடியும். அதுக்கு இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டு எடுத்து கொஞ்சம் பயணப்பட முடியுமா பயணப்பட்டா ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா அந்த பெரிய மாற்றங்கள் யாருக்கு இல்லை, அது நமக்கானது. நீ எது செய்தாலும் அது உனக்கே வந்து சேரும். இதை தயவு செய்து நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்ம அன்பா இருப்போம், கருணையா இருப்போம், ஒருமையை நான் வளர்த்துப்பேன், பிறர் வழியை நான் என் வழியா எண்ணுவேன். இதுதான்டா என் கோலுன்ற ஒரு விஷயத்த நீங்க எல்லாரும் கையகப்படுத்தணும். எல்லாரும் ஒரு ஒரு கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றவங்களும் சரி, ஒண்ணு அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும், உன்னோட கோல் கருணையா இருப்படா, நீ அன்பா இருக்கணும், நீ பிறர் வழியை உன் வழியா இதுதான் உன் கோலா நீ வச்சுக்கணும் அப்படின்றத ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு டீச் பண்ணணும். ஏன்னா பெத்தாச்சு, பெத்த குழந்தைக்கு நம்மளால வேற வழியில பெத்த குழந்தை நம்ம எந்த அளவுக்கு நம்ம டீச் பண்ணி அதை கருணையானோம், அதை அன்பானோம், அதை அறிவானோம், அதுவே அனைத்துமா இருக்கிற ஒரு தன்மையை புரிஞ்சுக்கிற கூடிய சொல்ல அதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை விடுத்து அதுக்கு நீங்க ஒரு ஜிம்முக்கு போறதோ, இல்ல ஒரு வாக்கிங் போறதோ, இல்ல அந்த கத்துக் கொடுக்குறேன், அதை கத்துக் கொடுக்குறேன், கராத்தா கத்துக் கொடுக்குறேன், பாக்ஸ் என்னென்னவோ கத்துக் கொடுக்குறீங்க, இவ்வளவோ கத்துக் கொடுக்குறீங்க. அதை கத்துக் கொடுங்க, அது கூட சேர்ந்து கருணையை கத்துக் கொடுங்க. கருணையை கத்து இது எதுவுமே தேவைப்படாது அதுக்கு.
உண்மைங்க.
உண்மையிலேயே நீங்க கருணையை கத்து கொடுத்தீங்கன்னா அது உடம்பு ஜிம் ஏத்தணும் அவசியம் இல்லை, போய் ஒரு பாக்ஸிங் கிளாஸுக்கு போன அவசியம் இல்லை, ஒரு கராத்தா கத்தணும் அவசியம் இல்லை, ஒரு சிலம்பம் இது வேணா. இது எல்லாமே வந்து ஒருத்தர் ஒருத்தரை போட்டி போட்டு ஜெயிச்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்படி போட்டி போட்டு நீங்க ஜெயிக்கிறதுல என்ன வரப்போகுது? உன்னை நீ தான் தாக்கிக்கணும், உன்னை நீ தான் சந்தோஷப்படுத்திக்கணும். இந்த நிகழ்வு இல்லாம ஆனா தான் நம்ம எல்லாமே நித்தியமான இன்பத்துல போக முடியும். அதுக்கு நம்ம எல்லாரும் கருணைய அன்பே நான் வளர்த்துப்பேன், பிறர் வழியை நான் என் வழியா எண்ணுவேன்ற எண்ணத்தை நம்ம உருவாக்கணும்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு டைட்டுக்குள்ளேயும் ஒரு கடினமான சூழ்நிலைக்குள்ளேயும் நம்ம போகாம இருக்கிறோமோ அப்ப நம்மளால செய்ய முடியும், நம்மளால உணர முடியும், நம்மளால சிந்திக்க முடியும். அப்பதான் நம்ம இந்த கருணைன்ற ஒரு விஷயத்த நம்ம அறிஞ்சு நம்ம யாருன்றதை புரிஞ்சு பிறருக்கு இதை சொல்லிக் கொடுத்து இந்த உலகத்தின் இயக்கத்தை நிறுத்தி இங்க அனைத்து உயிருமே நித்தியமான பேருந்தத்துக்குள்ள போகக்கூடிய சூழலை நம்ம உருவாக்க முடியும். ஏன்னா இங்க எல்லாத்துக்குள்ளேயும் வலி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, இங்க எல்லாத்துக்குள்ளேயும் வலி நிறைஞ்சிருக்கு. அந்த வலி போனோம்னா அது மனிதனா இருக்கிற நம்ம கிட்ட தான் இருக்குது. அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம அறிவாகவும் நம்ம அன்பாகவும் நம்ம கருணையாகவும் நம்ம இருக்கிறோமோ அதை கொண்டுதான் இந்த இடத்துல இருக்கிற நிகழ்வை நம்ம மாற்ற முடியும். எல்லாரும் நித்தியமான பேருந்தத்துல போகக்கூடிய வழியை நம்ம ஏற்படுத்த முடியும். இதை பார்க்குறவங்க எல்லாரும் இந்த எந்த அளவுல உங்களால கையாள முடியுமோ கொஞ்சம் கையாண்டு கருணை ஒன்னே சாதனமா நான் வச்சுக்க போறேன், என்னோட கோலு நான் அன்பா இருக்கிறது ஒண்ணுதான், பிற வழியை என் வழியா என்ற கூடிய சூழல் நான் போக போறேன். இது வந்து நம்ம எல்லாருனாலையும் முடியும். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் அன்பா இருக்கிறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குது, எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் தெரியும் வேற. ஆனா அது எல்லாருமே இது மேல ஒரு ஆசைப்பட்டு எது மேலே ஆசைப்படுறீங்க, அந்த ஆசையை நான் கருணையா இருப்பேன், நான் அன்பா இருப்பேன், நான் ஒருமையா இருப்பேன், நான் யாருன்ற அறிய போறேன், இந்த ஆசை மேல இந்த நிகழ்வு மேல ஆசை வச்சீங்கன்னா இது கட்டாயம் நடக்கும். ஏன்னா நம்ம ஆசை தான் இங்க எல்லாத்தையும் நடத்துது. எது எது மேலே ஆசைக்கிற ஆசையை நம்ம கருணையா இருப்போன்ற என் கோல் அதுதான்ற ஆசை வைங்க. அந்த ஆசையை உங்களால முடிஞ்ச எல்லாரும் சொல்லிக் கொடுங்க. நீங்க பெற்றெடுத்த குழந்தைங்களுக்கோ உங்க சுற்றத்துக்கோ எல்லாருக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. இதை சொல்லி கொடுங்க. செய்யறாங்களோ செய்யல, வார்த்தையாவது இந்த வார்த்தையை பேசுங்க. இங்க எல்லாமே உயிரா இருக்கிறதா நினைங்க. எல்லாமே உயிரா தான் இருக்குது. எல்லாத்தையும் உயிரா பாருங்க. உயிரா பார்க்கும்போது நம்ம கிட்ட தேவையில்லாத எண்ணங்கள் ஓரம் போய் நம்ம கிட்ட ஒரு தெளிவான சிந்தனைகள் ஏற்படும். அந்த தெளிவான சிந்தனைகள் தான் நம்மள ஒரு பெரிய மாற்றத்துல கொண்டு போய் இங்க இருக்கிற உலக உயிர் படுற துன்பத்தெல்லாம் நீக்கி நம்ம நித்தியமான இன்பத்துக்குள்ள போக முடியும்னு சொல்லி
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க.